அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேனி மேற்கு மாவட்ட மாணவர் அணியின் சார்பாக மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்திற்கு வருகை தரவிருக்கின்ற மாண்புமிகு தேனி மேற்கு மாவட்ட மாணவர் அணி செயலாளர் கே ஜே பால மணிபார்பன் எம்பி அவர்களையும், உத்தமபாளையம் ஆற்றல் மிகு தெற்கு ஒன்றிய செயலாளர் பி கல்யாணகுமார் அவர்களையும், உத்தமபாளையம் நகர ஆற்றல் மிகு செயலாளர் எம் சக்கரவர்த்தி அவர்களையும் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்த
கழக கழக நிறுவனர் புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர், கழகத்தின் காவல் தெய்வம், ஏழைகளின் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியுடனும், கழக பொதுச் செயலாளர் வருங்கால தமிழ்நாடு முதலமைச்சர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க தேனி மேற்கு மாவட்ட மாணவர் அணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற உத்தம உத்தமபாளையம் ஒன்றிய கழக நிர்வாகிகளையும் மாவட்ட கழக நிர்வாகிகளையும் மற்றும் அனைவரையும் வருக வருக என முதலில் வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற உத்தமபாளையம் பேரூர் கழக செயலாளர் அருமை சகோதரர் சக்கரவர்த்தி அவர்களையும், கோம்பை பேரூர் கழக செயலாளர் எஸ் எம் பி கார்த்திகேயன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கின்ற மனித நேயர் கழக அமைப்பு செயலாளர் வருங்கால கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் எஸ் டி கே சக்கையன் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற தலைமை கழக பேச்சாளர் தாராபுரம் முத்துமணிவேல் அவர்களையும், எஸ் எம் சேகர் ஆலம் பாசா அவர்களையும், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற கழக மாவட்ட கழக துணை செயலாளர் அருமை அண்ணன் சர்க்குணம் அவர்களையும், மாவட்ட கழக அவைத்தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் டி கணேசன் அவர்களையும், சின்னமனூர் கிழக்கு மேற்கு ஒன்றிய செயலாளர் அருமை அண்ணன் எல்லப்பட்டி முருகன் அவர்களையும், மகளிர் அணி செயலாளர் சீதாலட்சுமி அவர்களையும், வீரமணி கர்ணன் அவர்களையும், சின்னமனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே கண்ணன் அவர்களையும், உத்தமபாளையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் நிகழ்ச்சி சிறப்பாக அமைய ஒத்துழைப்பு நல்கிய பி வினோத்குமார் அவர்களையும், தேனி மேற்கு ஒன்றிய செயலாளர் we are Dayalan அவர்களையும், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற கம்பம் நகர கழக செயலாளர் கணபதி அவர்களையும், போடி தெற்கு நகரக்கழக செயலாளர் மாரியப்பன் அவர்களையும், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பாண்டியராசன் அவர்களையும், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் என் எஸ் வி கண்ணன் அவர்களையும், வர்த்தகணி செயலாளர் சந்தனமுத்தி அவர்களையும், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் பி எஸ் ஜெயக்குமார் அவர்களையும், வழக்கறிஞர் பிரிவு கருப்பசாமி பாண்டியன் அவர்களையும், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற போடி ஒன்றிய கழக செயலாளர் முத்துப்பாண்டி அவர்களையும், இளைஞர் இளம்பெண் பாசறை செயலாளர் அருமை சோதரர் காசிமாயன் அவர்களையும், தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் எஸ் ஆர் பி திருமூர்த்தி அவர்களையும், மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற உத்தமபாளையம் பதினெட்டு வார்டு கழக செயலாளர்களையும் நிர்வாகிகளையும் அனைவரையும் வருக வருக என வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அஞ்சலி இன்று செலுத்தினார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்துகின்ற இந்த நிகழ்ச்சி நம்முடைய உத்தமபாளையம் வடக்கு தெற்கு ஒன்றிய செயலாளர் அருமை சகோதரர் பி கல்யாணகுமார் பிஏ அவர்கள் தலைமை ஏற்கவும், நம்முடைய மரியாதைக்குரிய தம்பி எம் உத்தம்பாளையம் பேரூர் கழக செயலாளர் அருமை சகோதரர் சக்கரவர்த்தி அவர்கள் அவர்களும், கோம்பை பேரூர் கழக செயலாளர் கார்த்திகேயன் இவர்கள் முன்னிலையிலும் இந்த கூட்டம் இப்பொழுது நாம் அஞ்சலி செலுத்துகின்ற வண்ணம் இந்த கூட்டம் நடந்து வருகின்றது.
கழகத்தினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் புரட்சி தலைவர் மாண்புமிகு எம்ஜிஆர் அவர்களை வணங்கி, கழகத்தினுடைய காவல் தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆன்மாவை வணங்கி, கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் எதிர்க்கட்சி தலைவர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக மக்களுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற மாண்புமிகு எடப்பாடியார் அவருடைய மேலான ஆலோசனையை ஏற்று இன்று தேனி மாவட்ட கழகத்தினுடைய சார்பாக நடைபெறுகின்ற மொழிப்போர் தியாகி கூட்டத்திற்கு.
எல்லாம் தெரியும், நமது கூட்டணி வெற்றி பெற வெற்றி பெறும் என்று நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்கிறது. கண்டிப்பாக நாம் தான் வருவோம். இருந்தாலும் நான் சில கருத்துக்களை உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன். நாம் வந்து விடுவோம் வந்து விடுவோம் என்று நாம் வீட்டிற்குள்ளே இருக்கக்கூடாது. புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வகுத்து விட்டபடி பூத் கமிட்டியில் உள்ள அந்த ஒன்பது பத்து பேரும் சிறப்பாக பணியாற்றினால்தான் நாம் வெற்றியை வெற்றி பெற முடியும். அந்த பத்து பேர்.
தரப்படும். இவ்வளவு தூரம் வந்துவிட்டு என் தங்கைக்கு என் அக்காவிற்கெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை செய்தார் அல்லவா, முட்டை முட்டையை வைத்து அரசியல் செய்தார்களோ, அவரை மட்டும் ஒரு வார்த்தை திட்டிவிட்டு செல்கிறேன். பால்டேலை திமுக ஆட்சி அமைச்சதையும் எங்கிட்ட ஒரு நீட் ரகசியம் இருக்கு, நாங்க வந்து நீட்டை ரத்து பண்ணிடுவோம். அடடா, என்னடா முதலம் துணை முதலமைச்சராக ஆக போறாரா இவர், வேற இப்படியெல்லாம் சொல்றாரு, இவருக்கு நயன்தாரா தவிர வேற எதுவுமே தெரியாது, என்னடா தெரியும்னு நினைச்சேன். நானும் வந்து அப்பா பரவாயில்ல இவருக்கு ஏதோ இருக்குன்னு நானும் நினைச்சேன். அப்படிதான் நீங்களாம் நினைக்கிற மாதிரி நானும் நினைச்சேன். கடைசியில பார்த்தா எங்கிட்ட இருக்கு, எங்கிட்ட இருக்கு, என்ன இருக்கு? ஒண்ணு இல்லை, ஒரு சரக்கும் இல்லை உங்ககிட்ட. முட்டை முட்டை சதவீத மதிப்பெண் எடுத்தால் டாக்டர் எப்படி ஆவ நீ? உன்னாலே முடியல, பொய்களை அள்ளி தெளிச்சு அந்த பொண்ணை கொண்டு போட்டேன்.
ஜோதிமணி அவர்கள் தலைமையிலே கிறிஸ்டி, அரசுமுத்து, போதுமணி, பேச்சியம்மாள், முருகேஸ்வரி, கலாவதி, ஜோதி, சக்கம்மாள், மதுமதி, பஞ்சவரணம், சர்மிளா, துர்காதேவி, முத்துராசா, போதுமணி, செல்வி, பாக்கியம், பாப்பாத்தி, குமரேஸ்வரி உள்பட நூத்தி பத்து பேர் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு முறை சொல்லி தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். ஜோதிமணி அவர்கள் தலைமையிலே மாற்றுக் கட்சியிலிருந்து நூத்தி பத்து பேர் நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தலைமையை ஏற்று நம்மளுடைய கழகத்தில் தன்னை இணைத்துக் கொள்கின்றார்கள். அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
மாவட்ட செயலாளரிடம் கழக துண்டு வாங்கிய மாற்றத்தை கொண்டு வந்த சகோதர சகோதரிகள் உங்கள் மேடைக்கு முன்பாக வரிசையாக நிற்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ, மாற்றுக் கட்சியிலிருந்து வர்த்தக அணி ஒன்றிய செயலாளர் முத்துக்குமார் அவர்கள் தன்னை மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் ஜக்கையன் அவர்கள் முன்னிலையிலே தன்னை தாய் கழகத்தில் இணைத்துக் கொண்டார். நன்றி. அடுத்தபடியாக நன்றி உரை நகர மாணவரணி செயலாளர் வளவிக்குமார் அவர்கள்.
இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்கள் படைத்த K K J Balamani Balamani Marban M B A Theni மேற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் அவர்களுக்கும், பி கல்யாணகுமார் பி ஏ உத்தமபாளையம் தெற்கு ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும், எம் சக்கரவர்த்தி உத்தமபாளையம் பேரூர் கழக செயலாளர் அவர்களுக்கும், எஸ் எம் பி கார்த்திகேயன் கோம்பை பேரூர் கழக செயலாளர் அவர்களுக்கும் வரவேற்பு. ராமராஜ் ராமராஜன் அவர்களுக்கும், புல்லட் முருகன் அவர்களுக்கும், ரத்ன ரத்ன பொம்மையன் அவர்களுக்கும், ஆர் நாகராஜன் அவர்களுக்கும், ஆர் சதீஷ்குமார் அவர்களுக்கும், டி சாந்தி அவர்களுக்கும், சி கே முருகன் கழகத்தின் காவல்துறை காவல்துறை அதிகாரி அனைவருக்கும் நன்றி நன்றி என நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.